தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் பண்டிட்ஜி கன்னையா யோகி அவர்களுடைய காயத்ரி மந்திர விஞ்ஞான விளக்கம் அப்படிங்கிற தலைப்பில் பகுதி 12 இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பகுதி 12ல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்னேன், இதுக்கு முந்தின பதிவில் சொன்னேன், காயத்ரி மந்திரத்தை கொண்டு சுய பரிசோதனை செய்தல், அந்த மந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிக்கிறதுன்னு. இப்போ அதனுடைய இன்னொரு பகுதியாக நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினலான பசுஞ்சாண விபூதி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரிஜினலான பசுஞ்சாண விபூதி. அந்த பசுஞ்சாண விபூதி வாங்கிக்கிடணும். இந்த பசுஞ்சாண விபூதி வாங்கிட்டு அதை ஒரு செம்பு தட்டு, காப்பர் தட்டு அதில் வைக்கலாம், வெள்ளி தட்டில் வச்சுக்கலாம், இல்லை பாக்கு மற்ற தட்டு இருக்குது பார்த்தீங்களா அதில், இல்லை சிரட்டை அப்படி கூட வச்சுக்கோங்க, இல்லை மண் பாத்திரங்கள் இந்த மாதிரி இதில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் கிழக்கு நோக்கி, இரவுனா மேற்கு நோக்கி உட்காந்துக்கிடணும். உட்காந்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வச்சுருக்கிறோம், விபூதி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம உட்காந்துக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய வலது கை இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த வலது கையால் அந்த விபூதியினுடைய மேல் பகுதியை தொடாமல், தொட்டும் தொடாமல் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காயத்ரி மந்திரம் ஜபிக்கணும். இந்த காயத்ரி மந்திரம் ஜபிக்கிறதுக்கு முன்னுக்கூட்டி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 11 தடவை 12 தடவை என்ன செய்யணும், மூச்சை என்ன செய்யணும், ஒரே சீராக இழுத்து பைய இழுத்து பைய விடணும். நல்லா பைய இழுத்து பைய விடணும், சரிங்களா? இதில் எந்த விதமான சாப்பாடு, அதாவது எம்டி வயிற்றுல இது செய்ய வேண்டியது. எம்டி வயிற்றுல என்ன செய்யணும், இந்த பயிற்சியை செய்யணும். அப்போது செஞ்சுட்டு அப்புறமா காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ரொம்பலாம் வேண்டாம், ஒரு 21 முறை ஜெபம் பண்ணாலே போதும். ரொம்பலாம் நான் ஜெபம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஜெபம் பண்ணிட்டீங்களா? இப்படி இந்த விபூதியை என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி டெய்லி என்ன செய்யலாம், நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே வரலாம். இப்படி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுன்னா ரொம்பலாம் கிடையாது, ஒரு 5 நாள் ஜெபம் பண்ண ஆரம்பித்த உடனே, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி செய்ய ஆரம்பித்த உடனேயே அந்த விபூதியில் காயத்ரி மந்திர சக்தி இறங்கிடும். அப்போது அந்த விபூதியை எடுத்து நெற்றி நிறைய பூசிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல தெய்வ கடாட்சம் இருக்கும். உங்ககிட்ட துஷ்ட சக்திகள் உங்களை கண்டாலே தெரிச்சு ஓடும். ஒன்று. ரெண்டாவது, இயல்பாகவே உங்கள் மேலே எல்லாருக்கும் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். இந்த விபூதி பூசணம் இல்லை, அந்த விபூதியில் இருக்கக்கூடிய காயத்ரி மந்திரத்தினுடைய ஆற்றலால். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுங்களா? அடுத்தாப்புல உடம்புல ஏதாவது ஒரு சில இடங்கள்ல அடிபட்டு வீக்கங்கள் அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல விபூதியை வந்து என்ன செய்யணும், தேய்க்கணும். தேய்க்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீக்கம், இந்த வலி இதெல்லாம் என்ன செய்யணும்னா படிப்படியாக குறையும். நீங்கள் மருந்து சாப்பிடக்கூடாது என்பது என்னுடைய அர்த்தம் இல்லை. நீங்கள் மருந்து சாப்பிடணும், இதை செய்யணும். சரிங்களா? ஒன்று. அடுத்தாப்புல இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப முடியாத ஒரு வியாதி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த வியாதி பற்றி கவலைப்படாமல் நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. ஆனாலும் கூட அவங்கள சிரமப்படுத்திக்கிட்டு இருக்குன்னா நம்பிக்கையோடு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விபூதியை ஜெபம் பண்ணிட்டு காலையில் என்ன செய்யணும், நெற்றி நிறைய அந்த விபூதியை வந்து என்ன செய்யணும், தண்ணீரில் குழைத்து அந்த காயத்ரி மந்திரம் ஜெபிக்கப்பட்டதை நெஞ்சு பூசிட்டு ஒரு பொட்டு நம்ம நாக்கில் போட்டு தண்ணி குடிச்சிடணும். குடிச்சிட்டிங்களாக்கும் நம்பிக்கையோடு பாருங்கள், அந்த நீங்கள் அந்த விபூதி சாப்பிட சாப்பிட உங்களுடைய உடம்புல அந்த மருந்துகள் நல்லா வேலை செய்யும். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாதி படிப்படியாக அதனுடைய வேகம் வந்து குறையும். சரிங்களா? ரொம்ப பிரமாதமாக வந்து வேலை செய்யும். அதே மாதிரி வந்து இந்த பூச்சிக்கடின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பூச்சிக்கடி இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த விபூதியை வந்து என்ன செய்யலாம், இங்கே வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா ரொம்ப பிரமாதமாக அந்த பூச்சிக்கடியினுடைய விஷங்களுடைய இதெல்லாம் வந்து என்ன செய்யணும், இறங்கும். இந்த விபூதியை வச்சு நீங்கள் இது மாதிரி நிறைய பண்ணலாம். சரிங்களா? ஆனால் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, சைவ உணவு சாப்பிடணும், போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடாது. காயத்ரிக்கு 3 விதமான சாபம் இருக்குது. அந்த 3 சாபங்களை நிவர்த்தி செய்து குருமுகமாக நீங்கள் அதை முறைப்படி பயிற்சி செய்துக்கிட்டே வந்தீங்களாக்கும், நம்ம கண்ணையை சொல்லியிருக்கக்கூடிய அந்த பயிற்சிகளை செய்துட்டு வந்தீங்களாக்கும் காயத்ரி உங்களுக்குள்ளே இறங்கி வேலை செய்யும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதம் ஜெபம் பண்ணிட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே வந்து என்ன செய்யும், காயத்ரி உங்களுக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். ரைட்டு. இப்போ அடுத்தாப்பில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா மஞ்சள், நம்ம பெண்கள் தேய்ச்சி குளிப்பாங்கள்ல, அதே மாதிரி மஞ்சள் பொடி இருக்குன்னா அந்த மஞ்சள் பொடியில் வந்து நான் இதே மாதிரி வந்து காயத்ரி மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டு அந்த மஞ்சள் பொடியை வந்து பெண்கள் தேய்த்து குளிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் ஏதாவது வந்து மனஸ்தாபங்கள், கணவர் வந்து தன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு அல்லது தன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா இந்த தேய்ச்சி குளிச்சுட்டு வர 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 உங்கள் கணவரோடு உங்களுக்கு வந்து ஒரு சுமூகமான ஒரு உடன்பாடு ஏற்படும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் கணவர் வந்து எதிரடியாக வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் விபூதி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விபூதியை எடுத்து கொஞ்சம் போல் ஒரு மிளகு அளவுக்குன்னு வச்சுக்கோ, மிளகு அளவு கூட கிடையாது, அதை விட பாதியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து அவர்களுடைய உண்ணுகின்ற உணவில் கொஞ்சம் போல் கலந்து கொடுத்து வந்தீங்கன்னாக்கும் அவங்களுடைய கேரக்டரில் வந்து ஒரு நாளில் தெரியாது, நீங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டே வரணும். செய்துட்டு வர்றப்போ படிப்படியாக அவருடைய மனநிலையில் மாற்றங்கள் உண்டாகும். இது மூலமாக நம்ம நிறைய நன்மைகளை செய்யலாம். அதே மாதிரி வந்து குழந்தைகள் வந்து சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க சரியா அப்படின்னு சொன்னால் இந்த விபூதியை வந்து என்ன செய்யலாம், அவங்ககிட்ட பயன்படுத்தலாம். பயன்படுத்துகிறப்போ அவங்க என்ன செய்வாங்க, நம்ம சொன்ன பேச்சை கேட்பாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விபூதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த விபூதியை நீங்கள் வந்து கொஞ்சம் போல் தண்ணியில் போட்டு கலக்கி, நான் சொல்கிறது ஏற்கனவே ஜபம் பண்ணி முடிச்சிட்டிங்க, நீங்கள் ஜபம் பண்ணி முடித்து டெய்லி ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. டெய்லி பண்ண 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 ஒரு நாளைக்கு 21 21, அப்போ நீங்கள் ஒரு 10 நாள் 20 நாள் ஜெபம் பண்ணுறப்போ, ஒரு மாதம் 2 மாதம் ஜெபம் பண்ணுறப்போ அந்த விபூதியில் எவ்வளோ ஆற்றல் வந்துடும். இப்போ அந்த விபூதியை எடுத்து நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு தண்ணியில் போட்டு கலக்கிட்டு அந்த தண்ணியில் நீங்கள் காயத்ரி மந்திரத்தை ஜெபம் பண்ணி செடி வந்து சரியாக வளராமல் இருக்கும் பார்த்தீங்களா. செடி எவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருப்போம், அந்த செடி வளர மாட்டேங்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணியை அப்படி தொடர்ந்து ஊற்றிட்டு வந்தீங்கன்னா ஒரு 10-20 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து வளர்ச்சி கிடைக்கும். அதுக்கு உரம் போடுறோம் போடலங்கிறதே கிடையாது, வளர்ச்சி கொடுக்கும். அந்த உரம், அந்த எனர்ஜி இதெல்லாம் யாருன்னா அந்த காயத்ரி மந்திரத்திலிருந்து அந்த செடிக்கு வரும். இதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, பன்னீர், அந்த பன்னீரில் வந்து காயத்ரி மந்திரத்தை தெளித்து உங்கள் வீடு ஃபுல்லாக எல்லா இடங்களையும் தெளித்து விட்டிங்கனாக்கும் வீட்டில் வந்து என்ன செய்யும், மங்களம் ஏற்படும். வீட்டில் வந்து துர்சக்திகள் எதுவாக இருந்தாலும் வெளியே ஓடி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை வந்து இந்த காயத்ரி மந்திரத்தின் மூலமாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் யாருக்கிட்டேயோ போயெல்லாம் செய்யணுங்க, நீங்கள் செஞ்சு வாங்கிட்டு வரணும். நீங்களே உங்கள் வீட்டில் நீங்களே உங்களுக்கு செய்து கொள்ளலாம். இதெல்லாம் நான் சொல்கிறது வந்து நீங்கள் இதை செய்தாலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இதை இன்னொருத்தர் தான் வந்து மந்திரிச்சு கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் தகுதி மீண்டும் சொல்கிறேன், சைவ உணவு மட்டும்தான் சாப்பிடணும், போதைப் பொருள் யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது முறைப்படியான காயத்ரி மந்திர தீட்சை வாங்கி இதை செய்யணும். இதுதான் இந்த என்ன சொல்கிறது, காயத்ரி மந்திரத்துடைய சக்தியானது உங்களுக்கு உங்கள் உடம்புல படிப்படியாக உங்களுக்குள்ளே செயல்படுது அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் வாழ்க்கையில் உணர ஆரம்பிக்கலாம். சரியா? ஒன்று. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 ரூபா, இது ரொம்ப முக்கியமான ஒரு இது, ஒரு 10 ரூபா நோட்டுக்கட்டோ அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த 10 ரூபா நோட்டுக்கட்டை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டில் படுக்கிறப்போ வந்து அந்த நோட்டை வந்து எண்ணணும். எத்தனை நீங்கள் 100 வச்சுக்கிங்கன்னா 100 தடவை என்ன செய்யணும்னா இந்த படுக்கையில் உட்காந்துட்டு காயத்ரி மந்திரத்தை என்ன செய்யணும் சொல்லிக்கிட்டே அந்த 100 நோட்டை என்ன செய்யணும் எண்ணணும், ஒவ்வொரு மந்திரமாக சொல்லி சொல்லி. சரிங்களா? எண்ணிட்டு நீங்கள் அதை தலைக்கு தலைவான இருக்குல்ல, அதில் அடியில் வச்சுட்டு படுத்துடணும். இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா 100 நோட்டு என்னென்னு பார்த்தீங்களா, 100 தடவை சொல்லணும். ஆனால் இதை செய்தால் இந்த மந்திரத்தை நான் சொன்ன பிரகாரம் செய்தீங்கன்னா படிப்படியாக உங்கள் வீட்டில் தரித்திரம் விலகும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே அந்த நோட்டுக்கட்டை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு, தலைக்கு அடியில் தான் இருக்கணும், அதை எடுத்துக்கிட்டு அதிலே பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் இப்போ வந்து பல்லு விளக்கணும், எந்திரிக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் காலையில் எந்திரிச்சு அப்படியே கிழக்கு பார்க்க உட்காந்துட்டு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கணபதி வணங்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த காயத்ரி மந்திரத்தை அப்படியே 100 தடவை எண்ணணும். 100 நோட்டுனா 100 நோட்டு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, 10 நோட்டுனா 10 நோட்டு. நீங்கள் 100 ரூபா வச்சுக்கலாம், 50 ரூபா வச்சுக்கலாம், 500 ரூபா வச்சுக்கலாம், எதுனாலும் வச்சுக்கலாம். உங்கள் எண்ணிக்கை வந்து 100, 50, 21, இல்லை 21 10 ரூபா நோட்டு கூட வச்சுக்கலாம். சரியா? மந்திரத்தை எவ்வளவு அதிகமாக நம்பிக்கையாக சொல்கிறோங்கிறது மட்டும்தான் இதில் முக்கியமானது. அப்போது மந்திரத்தை எவ்வளோ அதிகமாக சொல்கிறோமோ அவ்வளோ பலன் விரைவாக கிடைக்கும். அப்போ எண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த நோட்டை வந்து என்ன செய்யணும், அப்படியே பத்திரமா வச்சுக்கிடணும். ஒரு வருஷம் வச்சுக்கலாம் சாமி. அந்த நோட்டை ஒரு வருடம் நீங்கள் அதை வச்சுக்கலாம். அந்த நோட்டை வந்து யாருக்கும் செலவுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி வச்சுக்கிட்டீங்களாக்கும் அந்த ஒரு வருடத்துக்குள்ளே நான் சொன்ன பயிற்சி செய்கிறப்போ உங்கள் வீட்டில் பொருளாதார மாற்றங்கள் ஏற்படும், பொருள் விரயங்கள் குறைஞ்சிரும், சேமிப்பு வந்து வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் பண்டிட்ஜி கன்னியாயோகி அவர்கள்ட்ட இருந்து என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா தெரிஞ்சு எனக்கு சொல்லிக் கொடுத்த டெக்னிக். இதை நான் பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான பேருக்கு இதை வழிகாட்டி அவர்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கிறாங்க. சரிங்களா? இதைத்தான் நான் உங்களுக்கு யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் இதை பயன்படுத்துங்க. பண்டிட்ஜி கன்னியாயோகிக்கு தான் இந்த புகழும் பெருமையும் போய் சேரும். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.